வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல எல்லாருமே ரொம்ப ஆவலா இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் ப்ரொமோவை. ஒரு ஒரு ப்ரொமோ கீழே போயிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. டேய், நாங்கள் சாண்ட்ரா குறும்படத்துக்காக வெயிட்டிங்டா, அந்த குறும்படம் போட்டிங்கன்னா சீக்ரெட் டாஸ்க் குறும்படம், அதுக்கப்புறம் அந்த ரியாக்ஷன்லாம் பண்ணுவாங்கல்ல, பார்வதி உட்பட அத்தனை பேருமே இருக்கிறாங்களா ஓல்டு கண்டெஸ்டன்ட், அவங்க ரியாக்ஷன்லாம் பார்க்கறதுக்கு நாங்கள் ஆவலாக காத்துட்டு இருக்கோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே இருக்கிறாங்க கமெண்ட்டு. அவங்களும் ப்ரொமோ போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட் ப்ரொமோ அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ப்ரொமோவில் யூஸ்வலாக எவிக்ஷன் கார்டு எடுத்துகிட்டு வருவார் விஜேஎஸ். யார் உங்கள் ஆப்ஷன் எவிக்ஷனில் அப்படின்னு கேட்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் திவாகரை போட்டு பொழந்துட்டு இருக்காரு, ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன சார் நடக்குதுங்க, save the best for last அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சிருக்கிறீங்களா? மூணு ப்ரமோ தான் அப்படின்லாம் கிடையாது, நாங்கள் நாலு போடுவோம் அஞ்சு போடுவோம் அப்படின்னு கூட போடுவாங்க, போட்டு இருக்கிறாங்க. சரி, அது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு குறும்படம் இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. இப்போ சண்டே எபிசோட்ல நடந்த தகவல்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு தகவல்கள் வெளியே வந்தது இல்லை. அப்படி பார்க்கும்போது குறும்படம் கன்ஃபார்மு, ஹெவி கிளாப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தது. அதே போல் வந்த ரெண்டு நியூஸ் தான் ஆல்ரெடி நம்ம ப்ரொமோவை பார்த்துட்டோம். ஒன்று அரோராக்கு ரோஸ்ட்டு, இன்னும் ரெண்டு பேருக்கு ரோஸ்ட் இருக்கு, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்ப்போம் அந்த ரெண்டு பேர் யாருன்னு. அப்புறம் எஃப்ஜே வெர்சஸ் அமித் இவங்க பஞ்சாயத்து அப்படின்னு அதுவும் நம்ம பார்த்துட்டோம், ப்ரொமோவா வந்துருச்சு. ஸோ கன்ஃபார்மாக குறும்படம் இருக்கு. அந்த குறும்படத்தில் டாஸ்க் வந்து சிறப்பாக பண்ணிட்டாங்க சாண்ட்ரா. சாண்ட்ராக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை சிறப்பாக பண்ணாங்க, பிக் பாஸ் கொடுத்தது இது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நரேஷன் என்ன செட் பண்ணுறாங்கன்னா, கெஸ்டெல்லாம் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, சாப்பிடும் போது போய் தும்மலாமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு டாஸ்க்கு இல்லை ஒரு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறதுனால என்ன வேணால் பண்ணலாமா, அந்த டாஸ்க் மொத்தமாக கொலாஸ் பண்ணலாமா அப்படின்லாம் வந்து நரேஷன் செட் பண்ண பார்த்துட்டு இருக்கிறாங்க தற்குறிகள். ஆக்சுவலி பிக் பாஸ் சொன்னது என்ன, சாண்ட்ரா கிட்ட மூணு விஷயம் பண்ணோம். ஒருத்தரை வந்து ஃபயர் பண்ணணும், இல்லைனா வந்து வேலையை விட்டு ரிசைன் பண்ண வைக்கணும், இல்லைனா இடம் மாற்றம் பண்ணணும். இது மூணுல ஏதாவது ரெண்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அது ரெண்டு பண்ணாவே டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட் தான். ஆனால் அதையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு கேரக்டர் ஒன்று கொடுக்கப்பட்டது. அவங்க கேரக்டர் என்னன்னா, அவங்க ஒரு ஸ்பை. யாரால் அனுப்பப்பட்ட ஸ்பை அப்படின்னா, இந்த ஹோட்டல் ஆஹா ஓஹோ ஹோட்டல் இருக்குல்ல, இது ஒரு காலத்துல நல்லா போச்சு, அப்புறம் டவுன் ஆயிடுச்சு, இப்போ கெஸ்ட்டு வராங்க, கெஸ்ட்டு வந்து டெவலப் பண்றாங்க, இப்போ டெவலப் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய காம்படிட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஸ்பையை அனுப்புறாங்க ஹோட்டலை நிரந்தரமா காலி பண்றதுக்கு. சாண்ட்ரா வந்து பிக் பாஸ் கொடுத்த அந்த ரெண்டு டாஸ்க் இல்லை, டாஸ்க்கை மொத்தமாக முடிச்சு விட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதோட சேர்த்து அந்த காம்படிட்டர்ஸ் அனுப்புனதா அவங்களுக்கு ஒரு கேரக்டர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாங்கல்ல, அதையும் சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க, ஹோட்டலை மொத்தமாக இழுத்து மூட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த டாஸ்க் கம்ப்ளீட்டட், ஹிட்டு மட்டும் கிடையாது, super duper hit, blockbuster அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பிளாக் பஸ்டர் தான் இந்த சீக்ரெட் டாஸ்க்கு. சூப்பராக சிறப்பாக பண்ணிருக்கிறாங்க சாண்ட்ரா. நேற்று பார்த்தோம்ல, பார்வதிக்கு எப்பவுமே கிளாப்ஸ்லாம் வராது. ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா நேத்து கொஞ்சம் பேர் பார்வதிக்கும் கிளாப் பண்ணாங்க. பார்வதியே ஷாக்கா பார்த்தாங்க, என்னடா இது திடீர்னு உள்ள இருக்கவங்கெல்லாம் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பெஸ்ட் அவார்டு கொடுக்குறானுங்க, இந்த பக்கம் பார்த்தா கிளாப் பண்றாங்க, ஒட்டுமொத்தமா வேற என்னவோ நடக்குது. விஜேஎஸும் பார்த்தீங்கன்னா வழக்கமா கத்துவாரு திட்டுவாரு. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க பேசுனீங்களா ஒரு டைலாக்கு, அது நல்ல டைலாக்குங்க, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, அதெல்லாம் மைண்ட்ல ஏத்தி கூடாது, நான் போய் வீட்டுல போய் அதை சால்வ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, சூப்பருங்க, சமூகத்துக்கு தேவையானதுங்க அப்படின்லாம் சொன்னதும் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அதான் உன் கால் தரையில நிக்கல அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி மிதக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்வதி. ஆனா கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அது வந்து டவுன் ஆயிடுச்சு அந்த எனர்ஜி. என்னன்னா பார்வதி எதிர்த்து பெருசா சம்பவம்லாம் பண்ணல, வேற எண்டில் போய் அழுதாங்க, அது வேற கதை, அது தனியா பார்க்க வேண்டிய கதை அப்படின்னு வச்சுங்களேன். அங்க பார்வதிக்கு கிளாப் பண்ணதை விட டபுளா வந்து திவ்யா எழுந்தப்ப, திவ்யா பேரை சொன்னப்ப வந்து கிளாப் பண்ணாங்கல்ல, அப்படியே அவங்க முகம் பார்த்தீங்கன்னா சுருங்கிடுச்சு. என்னடா இது எனக்கு கிளாப் வருதுன்னு பார்த்தா திவ்யாக்கு என்ன விட அதிகமா கிளாப் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்வதி அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குது அப்படிங்கிறத சந்தோஷப்பட மாட்டாங்க, இன்னொருத்தருக்கு இவ்வளோவா அப்படின்னு தான் பொறாமப்படுவாங்க. அதை நேத்தே பார்த்தோமா, அதெல்லாம் ரொம்ப சின்ன சாம்பிள் தாம்மா அது, இன்னைக்கு வரப்போகுது இல்லை கிளாப்ஸு, அதாம்மா ஹைலைட்டு. ஒட்டுமொத்தமா எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பிரவீன்ராஜ், கம்ருதன், பிரஜன் மூணு பேரும் சேர்ந்து அந்த ப்ராங்க் பண்ணாங்க. பிரவீன் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நான் வந்து அதை நம்ப வைக்கிறதுக்காக சபரிக்கு லேசா டவுட் வந்துருச்சு, சபரி வந்து நம்பணும் அப்படிங்கிறதுக்காக, இது பிராங்க் கிடையாது உண்மையான சண்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்பணுங்கிறதுக்காக இந்த வாரம் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கம்ருதனை முறைச்சிக்கிட்டே இருந்தோம், நாங்கள் ரெண்டு பேரும் பேசாமையே இருந்தோம் அப்படின்னு சொன்னார்ல. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரெட் டாஸ்கா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வந்துருச்சு சபரிக்கு. அது சாண்ட்ரா மேல அப்படின்னு கிடையாது, இங்கே சம்பவங்கள்லாம் நிறைய நடக்குது, திடீர்னு வேற மாதிரி நடக்குது. ஒருவேளை பிக் பாஸ் கொடுத்துருப்பாரோ சீக்ரெட் டாஸ்க்கு, ஒரு நாலஞ்சு பேரை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது. சிலையா நிற்க வச்சாங்கல்ல, அப்ப அப்சர்வ் பண்ணியிருப்பார் போல இருக்கு. சிலையா இருக்கும்போதே நல்லா அப்சர்வ் பண்றாரு, பேச ஆரம்பிக்கும் போது தான் கோட்டை விட்டுறாரு. ஸோ அப்ப அப்சர்வ் பண்ணியிருக்காரு, ஒரு வேளை இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கெமி கண்ணுக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அன்பு கேங்க்கு அந்த டவுட்டு தான் இருந்தே தவிர அது இவங்க பண்ணது அப்படின்லாம் அவர் யோசிக்கல, அப்படி யோசிக்கவும் முடியாது. ஸோ இப்போ அதனால இப்போ பிரவீன் எப்படி நம்ப வைக்கிறதுக்கு ஒன்று பண்ணாரோ அதே போல பிக் பாஸ் ஒன்று பண்றாரா? ஏன்னா டாஸ்க் முடிஞ்சிருச்சு, டாஸ்க் முடிஞ்ச உடனே அட்லீஸ்ட் இது சீக்ரெட் டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸாவது பண்ணியிருக்கலாம். அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்போ பார்வதி வந்து பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு எல்லாரும் ஓட் போட்டாங்கல்ல பெஸ்ட்டுக்கு. இப்போ சாண்ட்ரா வந்து சீக்ரெட் டாஸ்க்கை ஒரு பிரச்சனை பண்ணாங்க, எல்லாருடைய ஒர்க்கையும் ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கடுப்புல இருக்கும்போது பிக் பாஸ் வந்து டாஸ்க் முடிஞ்சிருச்சு, இந்த டாஸ்க்ல வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டது, அதை சாண்ட்ரா வந்து சூப்பராக முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா எல்லாருமே ஷாக் ஆயிருப்பாங்கல்ல, ஐயோ இது சீக்ரெட் டாஸ்கா, இதை நம்ம கண்டுபிடிக்கவே இல்லையா, அப்படியே ஒரிஜினலா பண்ணாங்களே சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டிருப்பாங்கல்ல. அப்படி ஆச்சரியப்பட்டிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, சான்ஸே இல்லைக்கா, செமையா பின்னிட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெஸ்ட்டுக்கு சாண்ட்ராக்கு தான் ஓட் போட்டிருப்பாங்க, பார்வதியை கண்டுகிட்டு இருக்க மாட்டாங்க.
இப்போ பெஸ்ட்டு கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, பெஸ்ட்டாக பண்ணவங்களுக்கு கடைசியில் ஒஸ்ட்டுன்னு குத்த வச்சாரு பாருங்க பிக் பாஸ். இதை சொல்லாததுனால எல்லாரும் ஒஸ்ட்டுக்கு அவங்கள நாமினேட் பண்ணி ஜெயிலுக்கு வேற அனுப்பிச்சு விட்டாங்க. பெஸ்ட்டும் கிடைக்கல, ஒஸ்ட்டுன்னு வேற பிராண்ட் பண்ணி ஜெயிலுக்கு வேற அனுப்புனாங்க. ஸோ இதுதான் நடந்தது. ஆக்சுவலி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன? ஆப்போசிட்ல இருந்து ஆப்போசிட் டீம் வந்து ஓட்டலை இழுத்து முடுறதுக்காக ஒரு ஸ்பையை அனுப்புறாங்க. அதுல ரெண்டு விஷயம் பண்ணணும்னு சொன்னாங்களா? நான் அவங்க பண்ணதெல்லாம் இருக்கு பாருங்க. கெஸ்ட்டு கிட்ட போயிட்டு அல்டிமேட்டா இந்த டவல் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த டவல் வந்து எந்த இது நான் தான் கொடுத்தேன், என் டவலை கொடுக்க சொல்லுங்க. எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா பார்வதி ட்ரிகர் பண்ணதுதான். நீ வந்து லவ் டிடி போயிட்டியா, அந்த தலையில வைப்பாங்கல்ல கேப்பு, அதெல்லாம் ஹெட் ஷெஃபுக்கு அதெல்லாம் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது கொடுக்க முடியாது இவங்க சொல்ல, எல்லாத்தையும் லவ் டிட்டு போயிடுவீங்களா, லவ் டீட்டா அப்படின்னு சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா அங்கேயே ட்ரிகர் ஆயிட்டாங்க. ட்ரிகர் ஆயிட்டு அது கெட்ட வார்த்தைன்னு கூட வேற இடத்துல சொல்லியிருப்பாங்க. எனக்கு அது கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்லாம் இந்த மதுரை பொண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, சுத்தமான அக்மார்க் மதுரை பொண்ணு அப்படின்லாம் சொல்றாங்க. கலப்படம் இல்லாத மதுரை பொண்ணுன்றாங்க. அது என்ன கலப்படம் இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியல. அதை தனியா அப்புறமா கேட்போம், பார்வதி தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து அப்படி சொல்லும் போது இவங்க டவுல் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அதுல பேர் வேற எழுதி வச்சிருந்தாங்க. அது ஏன் டவுலு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது ஏன் கேட்க வந்தாங்கன்னா, அந்த பொருளெல்லாம் கொடுங்க, சுருட்டிட்டு போயிட்டாங்க, லவுட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொன்னதுதான் காரணம். அதனால ட்ரிகர் ஆயிட்டு வந்து இனி சம்பவம் பண்றேன்னு வந்து அந்த டவல் கெஸ்ட் யூஸ் பண்றாங்கல்ல, அது நாங்க யூஸ் பண்ணது, அது இல்லாம எனக்கு கோல்டு இருக்கு அப்படின்லாம் சொல்ல மந்திரி ஒரு பக்கம், பிரியங்கா ஒரு பக்கம், அப்படியா எனக்கும் அதான் ஒரு மாதிரி ஆச்சா, எனக்கும் அதான் ஒரு மாதிரி ஆச்சா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. பிரியங்கா இதை கேட்டுட்டு அவங்க என்கிட்ட சொல்லனாலும் அதை நான் கேட்டுட்டேன், அது தப்பா இருக்கு, யூஸ் பண்ண டவுலை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கேட்க, அதுக்கப்புறம் போய் செக் பண்ணா அந்த டவுல்ல அவங்க பேர் இருக்கு. அதுதான் ஹைலைட், செம்ம சூப்பரா பண்ணியிருந்தாங்க அதை. அடுத்து ரெண்டாவது ஒண்ணு பண்ணாங்க பாருங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மஞ்சரி அங்க சாப்பிட்டு இருக்காங்க, பக்கத்துல வந்து ஹச் அப்படின்னு தும்முனது தான் ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு முறை இல்ல ரெண்டாவது முறை வேணும்னே தும்முனதும் அவர் தீபக் முறைகிறாரு, என்ன நடக்குது இங்க, டிஸ்கஸ்டிங்கா இருக்கு அப்படிங்கிறாரு. இவங்க எனக்கு சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி தட்டி விடுறாங்க. பிரியங்கா அப்படியே முடிக்கிறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாம ஷாக்கா பாக்குறாங்க. மூணு பேருமே புலம்புறாங்க கெஸ்ட். இங்க வந்து நாம ஏதாவது டார்ச்சர் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா கூட நம்மள இப்படி பழி வாங்கலாம், நம்ம என்ன பண்ணோம், யாருக்கு என்ன பாவம் பண்ணோம் அப்படின்லாம் புலம்புறதை பார்த்தோம். அதுக்கப்புறமா இவர் போயிட்டு தீபக் வந்து சூட் கேஸ் எடுத்துட்டு நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொன்னதெல்லாம் பார்த்தோம். ஸோ எக்ஸ்ட்ரீமா அது சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் மேல நடுவில் இன்னொன்னு பண்ணாங்க, கடுப்பாகிற மாதிரி. நீங்க சாப்பிட்டீங்களா ஒரு சட்னி, அதுல ஒரு முடி விழுந்துருச்சு, அந்த முடியை எடுத்து போட்டுட்டு தான் உங்களுக்கு அந்த சட்னியை கொடுத்தோம், அந்த சட்னி தான் நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற போட்டு விட்டாங்களா. இவங்களால தாங்கவே முடியல, என்னடா இது ஒரு கட்டம் கட்டி அடிக்கிறாங்க, ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு தரமா ட்ரிகர் பண்ணி இப்போ கண்டஸ்டன்ட்டை ட்ரிகர் பண்ணியிருந்தாலும் ஏ போடா டே போடா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மாதிரி வந்து அப்படியே போயிட்டு இருப்பாங்க அமைதியா, இல்லை நக்கலா இல்லை அமைதியா ஒரு பாடி லாங்குவேஜ் காட்டி எஸ்கேப் ஆயிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே கெஸ்ட்டு கிட்ட போனதும் இது யாருமே எதிர்பார்க்கல. அதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. கொடுக்கப்பட்ட கேரக்டரும் அதுதான், டாஸ்க்கும் அதுதான். அது தெரியாம சாப்பிடும் போது தும்பலாமா, அது தெரியாம ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக எல்லாருடைய உழைப்பை காலி பண்ணலாமா? டேய் கொடுத்த டாஸ்கே அதான்டா. அந்த டாஸ்க்கை கொடுத்தா அதுக்காக பண்ணுவாங்க எல்லாருமே. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக தான் நாங்கள் இருக்கிறது. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது மக்கள் ஓட்டம் தானே, அதுக்காக தானே எல்லாமே பர்ஃபார்ம் பண்றாங்க. ஒரு சரியா ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள பாராட்டணும். இல்லைன்னா வந்து அது தெரிஞ்சதும் அவங்க ஷாக் ரியாக்ஷன் கொடுக்க போறாங்கல்ல, இவங்க சப்போர்ட் பண்றவங்க எல்லாம், உருட்டுகள் சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் அவங்கள மாதிரி ஷாக் ஆகிட்டு ஓரமா உட்காருங்க. அதை விட்டுட்டு வந்து ஒரு கரெக்டா ஒருத்தங்க பண்ணாங்கன்னா அதையே குறையா திருப்புறது இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. இவங்க என்ன நரேஷன் செட் பண்ணாலும் மக்கள் செம ஹாப்பியா இருக்கிறாங்க. சாண்ட்ரா பண்ணது மிக சிறப்பாகவே இருக்கு. வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்ததுக்கப்புறம் டவுன் ஆயிடுச்சு, இல்லை எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கவங்கெல்லாம் உருட்டுனா கூட அதை நான் அந்த டிஃப்ரென்ஸ் நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சது இல்லை. இத்தனை வாரம் பார்க்கும்போது கடந்த வாரம் சிறப்பாகவே இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எபிசோட்ல அந்த குறும்படம் போடும்போது அந்த சாண்ட்ரா பண்ணது எல்லாமே வந்து சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் ஆகும்போது மற்றவங்களுடைய ரியாக்ஷன்லாம் வரப்போகுது இல்லை, அந்த ரியாக்ஷன் தான் அது எல்லாத்துக்கும் சாட்சி. சிறப்பான தரமான சம்பவம் லோடிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.